அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்ம நாட்டில் வந்து உப்பு பிரச்சனை, தேங்காய் பிரச்சனை, அதுக்கப்புறம் இப்போ முதலை கடிக்கு இலக்காகிறது அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் நம்ம நாட்டினுடைய பெருமை வந்து இந்த யூனிவர்சல் அப்படின்னு சொல்லலாம். உலகளாவிய ரீதியில வந்து எல்லாருமே ப்ரைடா திரும்பி பார்க்கக்கூடிய, வாவ் அழகான ஒரு நாடு அப்படின்னு திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நிறைய பெருமைகளும் இருக்கு நம்ம நாடு அப்படின்னு சொல்லலாம். நம்ம நாடு பெருமைகளை வந்து மேற்கொண்டிருக்கு, பெருமையால வந்து உலகை ஆண்டிருக்கு அப்படின்லாம் சொல்லலாம் இல்லையா? இலங்கை ஒரு குட்டியான ஒரு நாடு, ஒரு கடலுக்கு பக்கத்துல நான்கு பக்கமும் கடலால சூழப்பட்டிருக்கு. யாருக்குமே தெரியாத ஒரு உலக படம் எடுத்தாலே தேடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இலங்கை அப்படின்னாலே அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பாரம்பரிய பெருமைக்குரிய ஒரு நாடு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா அந்த 72வது உலக அழகி போட்டி வந்து வர்ற 31ஆம் திகதி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைதராபாத் நகரத்துல நடைபெற இருக்கு. ஸோ இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஃபைனலுக்கு போறாங்க நம்ம நாட்டை சேர்ந்த அனுதி குணசேகர அப்படிங்கிற ஒரு பெண்மணி. ஃபேஸ்புக் ஓபன் பண்ணாலே இந்த அனுதி குணசேகர தான் வர்றாங்க. இவங்க 25 வயசு இவங்களுக்கு. அப்பா வந்து ஒரு போலீஸ் அதிகாரி, அம்மா வந்து அழகு கலை நிபுணர். கேலனி யூனிவர்சிட்டியில வந்து சர்வதேச உறவுகள் தொடர்புல பட்டப்படிப்பை வந்து முடிச்சிருக்காங்க. 17 வயசுல இருந்தே உலக அழகியா வரணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி நடக்க இருக்கிற போட்டியில வந்து ஒவ்வொரு நாடுகள் சார்பாகவும் ஒவ்வொரு அழகிகள் வந்து கலந்துக்குவாங்க. அந்த வகையில நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி அனுதி குணசேகரை வந்து கலந்துக்க இருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. அதுல என்னன்னா அந்த அனுதி தொடர்பாக பல பிக்சர்ஸ், பாடல்கள், நேர்காணல்கள்லாம் வருது. ரொம்ப அழகான ஒரு பெண்மணி. அவங்க இலங்கை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அதனால வந்து அனுதி குணசேகர அனுராதபுர நகரத்தை சேர்ந்தவங்க. அந்த வகையில நம்ம ஏரியா அப்படின்னும் பொழுது கொஞ்சம் பெருமையாக இருக்கு. CGC talk shop சார்பாக அனுதி குணசேகர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அடுத்தது உங்க எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு வந்து 100 மில்லியன் அபராதம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தால உத்தரவிடப்பட்டிருந்தது 3 வருஷங்களுக்கு முன்பாக 2023 ஜனவரியில. எதுக்காக அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். பலதரப்பட்ட விமர்சனங்களை தொடர்பாக வந்தது. ஏன்னா 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்துச்சு இல்லையா? இந்த தாக்குதல் நடந்த போது ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன அவர்கள் நாட்டில் இருக்கல சிங்கப்பூருக்கு போயிருந்தாரு. புலனாய்வு துறை அதிகாரிகளுக்கும் வந்து விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனா தடுத்து நிறுத்துற அளவுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறதுக்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டு இந்த ஈஸ்டர் அட்டாக்னால உயிரிழந்தாங்க இல்லையா 240க்கும் மேற்பட்டவர்கள், இவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க நஷ்ட ஈடு செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு 100 மில்லியன் ரூபாய் அபராத தொகையை வந்து கேட்டிருந்தாங்க நீதிமன்றம். அந்த வகையில மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்களுக்கு மாத்திரம் கிடையாது, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ அவர்களுக்கு 50 மில்லியன் ரூபாய், முன்னாள் புலனாய்வுத்துறை பணிப்பாளருக்கு நிலந்த ஜெயவர்தன 75 மில்லியன் ரூபாய், சிசிர மெண்டிஸ் அவர்களுக்கு 10 மில்லியன் ரூபாய்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பெரிய அமௌண்ட் வந்து ஒதுக்கி இருந்தாங்க, நீங்க இதை கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு. இந்த அமௌண்ட்டை கட்ட முடியாம தான் மைத்ரிபால சிறிசேன அவர்கள் சொன்னது என்னன்னா, என்கிட்ட எங்க காசு, நான் வந்து பெட்டாவில் இருக்கக்கூடிய போதி மரத்துக்கு கீழே, அதாவது போகஹாக்கி கீழே போயிருந்து ஒரு டின் எடுத்து பிச்சை தான் எடுக்கணும் ஆக்கள் கிட்ட, இதை கொடுக்கறதுக்கு 100 மில்லியங்கிறது சின்ன காசாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது தான் அதை ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் வந்து அந்த காசை வந்து கட்டி முடிச்சாரு. அண்மையில வந்து ஒரு நேர்காணல்ல வந்து பங்கு பற்றிருந்தாரு. நீங்க வந்து நேர்காணல் செய்யக்கூடிய ஒரு மைத்ரிபால சிறிசேனா அவர்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்க ஈஸ்டர் அட்டாக் நடக்கும்போது நாட்டுல இல்லைன்னு சொன்னீங்க, ஏதோ ரெஸ்ட் எடுக்க போனேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நான் அப்படி சொல்லலை, நான் இங்க ரெஸ்ட் எடுக்க போனேன், நான் மருத்துவ தேவைக்காக தானே நான் போனேன் அப்படின்னு உடனே நேர்காணல் செய்யறவர் என்ன பண்ணாருன்னா, அந்த பாருங்க இந்த பேசிருக்கீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, ஆமா ஹாஸ்பிட்டல்ல ரெஸ்ட் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு என்ன சொல்றது ஒரு பஞ்சை போட்டு அதை நிறுத்திட்டாரு. இப்படி சம்பவங்கள் பதிவாக இருந்துச்சு இல்லையா? இப்போ இந்த இவங்க கிட்ட இருந்து அறவிட்டாங்க இல்லையா அரசாங்கம் பணம் 100 மில்லியன், 50 மில்லியன், 75 மில்லியன், 10 மில்லியன் சொல்லிட்டு நஷ்ட ஈடாக எடுத்தாங்க இல்லையா? இந்த பணத்தை இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஈஸ்டர் அட்டாக்னால பாதிக்கப்பட்ட 661 பேருக்கு நஷ்ட ஈடாக வழங்கி இருக்கிறதாக சட்டமா அதிபர் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு சொல்லியிருக்காரு. ஆமா, இந்த திரட்டப்பட்ட நிதி அப்படியே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வாறு பிரதிவாதிகளிடமிருந்து பெறப்பட்ட 99.78 வீதமான பணத்தை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயம். அதாவது இந்த இந்த விஷயத்துக்காக வந்து நான் அரசாங்கத்தை வந்து பாராட்டுவேன். இதுல வந்து இந்த முகஸ்துதிக்காக சொல்றதெல்லாம் கிடையாது. கரெக்டா அங்கிருந்து அறவிட்டதை எடுத்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்க, அது நல்ல விஷயம். அதுக்கு நான் வந்து பாராட்ட சொல்றேன். ஆனா உங்களை பாராட்டினாலும் வந்து இன்னொரு பக்கத்துல இன்னைக்கு பாராளுமன்றத்துல உங்களை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள். 130 ரூபாய்க்கு இருந்த உப்பு பேக்கெட்டை 350 ரூபாய்க்கு வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்கன்னா 76 வருஷமா உப்புக்கு இப்படியெல்லாம் வந்து வெளியே இருக்கல, ஆனா உப்பு பேக்கெட்டை வந்து 6 மாசத்துக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு இதுல வந்து கொண்டு போய் விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி முன்னாள் அமைச்சர் இன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் ஆகட்டும், சாமர சம்பத் தசநாயக்கன் சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேரு, ரிஷாட் பதியுதீன் உட்பட நிறைய பேர் வந்து பேசிட்டாங்க அந்த உப்பு பிரச்சனையை. இப்ப 130 ரூபா வந்து சொல்றீங்க, ஓகே. அப்ப இன்னைக்கு யாரோ ஃபேஸ்புக்ல போட்டிருந்தாங்க, ஆமாங்க அங்க இங்க உப்பு பேக்கெட் எல்லாம் இருக்கு, நிறைய பேர் பதுக்கி வச்சிருக்காங்க, ஆனா நீங்க சத்தோசில போய் பாருங்க 120 ரூபாய்க்கெல்லாம் உப்பு எடுக்கலாம், உப்பு இல்லைன்னு சொல்ற கதை வந்து பொய்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. நான் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, இந்த பெட்டா மார்க்கெட்டுக்கு போய் அங்கேயே பொருட்கள் விலை குறையுன்னு தான் நம்ம போறோம். ஆனா அங்கேயே வந்து உப்பு பேக்கெட் வந்து 350 ரூபாய்க்கு இருந்துச்சு நான் அன்னைக்கு சொன்னேனா இல்லையா? அது என்னுடைய அந்த நைட் டைம்ன்றதுனால பிக்சர் அதிகம் எடுக்கல. இப்படி இருக்கும்பொழுது இந்த உப்பு பற்றாக்குறை வந்து நிவர்த்திப்பதற்கு இன்னொரு 1 வீக் இருக்கு. அதனால வந்து யாரும் உப்பு பேக்கெட்டை வந்து பதுக்கி வைக்காதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய உப்பு நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இப்போ இந்த காலநிலை சீர்கேடு இதனால என்ன ஆகுதுன்னா உப்பெல்லாம் கரைஞ்சி போயிடுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இப்படித்தான் அந்த வேலைக்காரிக்கு புள்ளச்சாட்டு அப்படிங்கிற மாதிரி, மழை பெஞ்சா உப்பு கிடையாது. அதுக்கப்புறம் நாட்டில் அதிகமான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. துப்பாக்கியை பிடிச்சி அது நான் பொம்மை துப்பாக்கின்னு நினச்சிட்டு இருந்தேங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த முந்த நாள் வந்து தெய்வலையில் சாரி வெள்ளவத்தையில் இருக்கக்கூடிய ஒரு ஹவுசிங் காம்ப்ளெக்ஸில் வந்து 3 துப்பாக்கி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கேட்டோன்னே நான் பொம்மை துப்பாக்கின்னு நினச்சிட்டோம், விளையாடுற துப்பாக்கின்னு நினச்சிட்டோன்னு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அப்போ அப்படி இருக்கும் பொழுது உப்பு பேக்கெட்டை வந்து பதுக்கி வைக்காதீங்க. காலநிலை சீர்கேட்டினால வந்து உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால நாங்கள் இந்தியாவில் இருந்து தனியார் துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா 250 மெட்ரிக் டன் உப்பு மற்றும் தேசிய உப்பு நிறுவனத்தால வந்து 2800 மெட்ரிக் டன் உப்பு, மொத்தமாக 3050 மெட்ரிக் டன் உப்பை நாங்கள் இறக்குமதி செய்ய இருந்தோம். ஆனால் அந்த காலநிலை சீர்கேடு காரணமாக உப்பு இறக்குமதி சில நாட்களுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகலாம், டிலே ஆகும். அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அடுத்தடுத்த வாரங்களில் உப்பு வந்து உங்களுக்கு கிடைச்சிடும், தயவு செஞ்சு பதுக்கி வைக்காதீங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. சரி, ஓகே, இன்னொரு என்கிட்டனா இருக்கு, ஒரு 1 வீக்குக்கு இருக்கு. நானும் வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சிருந்தேன். எதுக்கு நம்ம வந்து டபுள் மடங்கு விலையை கொடுத்து இப்போ உப்பை வாங்குவானே, ஒரு 1 வீக் நம்ம பொறுத்திருப்போம் அப்படிங்கிறதுக்காக. இந்த உப்பு முடியக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, உப்பு முடியும் வரைக்கும் வீட்டில் வச்சிருக்க கூடாது, முடியறதுக்கு முன்னாடி வாங்கி போட்டுருவாங்க. அந்த கவலை வேற எனக்கு இருக்கு. சிலவங்க அதை சொல்லுவாங்க, அதில் மூட நம்பிக்கையா இருக்கலாம். பட் இப்படியான பிரச்சனைகள் வந்து பல பேர் வீட்டில் வந்து போயிட்டு இருக்குங்க. இப்படி இருக்கும் பொழுது நான் இன்னைக்கு ஒரு செய்தி வந்து பார்த்தேன். இன்னைக்கு பார்க்குற செய்தி எல்லாமே என்னப்பா நம்மட நாட்டில் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, 13 வயது சிறுமியை வந்து ஒரு பிக்கு, 42 வயது உள்ள ஒரு பிக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நான் இன்னைக்கு பார்த்தேங்க. அதாவது செவனகல பிரதேசத்தை சேர்ந்த பிக்கு அந்த பிரதேசத்துக்குரிய விகாரையில இருந்திருக்காரு. அப்போ அந்த ஏரியாவில் வசிக்கக்கூடிய ஒரு தந்தை மகளும் வந்து இந்த பிக்குவை சந்திப்பதற்காக கடந்த 18ஆம் தேதி, மே 18ஆம் தேதி போயிருக்காங்க. போக என்னத்துக்கு போயிருக்காங்க நீங்க கேட்கணும்ல. இந்த கொப்புளங்கள் வந்து இந்த அரிப்புகள் வந்ததுனால அந்த சிலவங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்க. தேங்காய் உடைக்கிறது, அப்புறம் வந்து தேசிக்காய் வெட்டுறது, பூவை மந்திரிக்கிறது அப்படின்னு பல வேற வேற வேலைகள்ல ஈடுபடுவாங்க. அப்ப அதனால வந்து தந்தை என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னோட குழந்தைய 13 வயது குழந்தைய கூட்டிட்டு அந்த பிக்கு கிட்ட போயிருக்காரு. பிக்கு என்ன சொல்லியிருக்காரு, 18ஆம் தேதி ஒரு 2-3 எலுமிச்சம்பழம் வச்சு வெட்டி இந்த தேசிக்காய், அதாவது இந்த எலுமிச்சம்பழத்தை நாளைக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வெட்டின எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணியிருக்காரு, கொடுத்து அனுப்பியிருக்காரு. அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்காரு, தந்தை தன்னோட மகளை கூட்டிட்டு திரும்பவும் வந்திருக்காரு விகாரைக்கு. இப்போ அந்த விகாரை பிக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, தந்தையை வீட்டுக்கு போக சொல்லிட்டு அந்த 13 வயது குழந்தைய, அது நம்மளை பொறுத்த வரைக்கும் குழந்தை, அந்த தந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை. ஆனா அந்த பாருங்க, அந்த பிக்குவுக்கு அந்த பிள்ளைய கூட்டிட்டு என்ன பண்ணிருக்காரு, தன்னோட வீட்டுக்கு போயிட்டு பாலியல் துன்புறுத்தல் பண்ணிருக்காரு. பண்ணின உடனே கொஞ்ச நேரத்துல தந்தை வந்து போயிருக்காரு விகாரையினுடைய அந்த பிக்குவினுடைய வீட்டுக்கு. அங்க போனா புள்ள வந்து வெளியில வருது. என்னாச்சுன்னு கேட்டோடனே அந்த புள்ள பயத்துல எதுவுமே சொல்லல அங்க வச்சு. அப்புறம் வெளியே வரும்போது கொஞ்சம் தூரம் வந்த உடனே தன்னுடைய தந்தை கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லியிருக்கு. தந்தை என்ன பண்ணிருக்காருன்னா, செவனகல போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த பிக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வர 26ஆம் தேதி வரைக்கும் பிக்குவை நீதிமன்றத்துல ஒப்படைச்சு அவரை வந்து ரிமாண்ட் பண்ண சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய அந்த பிரதேச ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து மருத்துவ பரிசோதனைக்கு அனுமதிச்சு இருக்காங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டுல வந்து பிக்குமார்களை கூட நம்ப முடியாது. இது ஒரு சம்பவம் கிடையாது, இதுக்கு முன்னாடி இது மாதிரி பல சம்பவங்கள். பிக்குமார்கள் பொம்பளை பிள்ளைங்களை மட்டும் இல்ல, ஆம்பளை பசங்களே வந்து துஷ்பிரயோகம் செய்த சம்பவங்கள் வந்து நம்ம நாட்டுல வந்து இடம்பெற்று இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருக்கு. நினைக்கும் போது ரொம்ப என்னப்பா ஒரு தந்தைக்கு அந்த இடத்துல வந்து எப்படி இருக்கும், இந்த மாதிரியான பிக்குகளை வந்து வெளியவே விடக்கூடாது. இப்ப நேத்து ஒரு செய்தி நான் வந்து பார்த்தேன். நேத்து நம்மளோட வந்து பேச முடியல உங்களோட. இந்த 2 மாதங்களுக்கு முன்பாக அனுராதபுர ஹாஸ்பிட்டல்ல வைத்து அந்த ஹாஸ்பிட்டல் விடுதியில இருந்த ஒரு டாக்டரை ஒரு திருடன் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. நேத்து அவனை விசாரிக்கும் போது அவன் சொல்லியிருக்கான் என்னன்னா, இல்ல அவங்களுடைய சம்மதத்தோட, அந்த டாக்டரினுடைய அந்த பெண்ணினுடைய சம்மதத்தோட தான் இது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. இதுல யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு தெரியல. இந்த மாதிரியான சம்பவங்கள் நம்ம நாட்டுல வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இதை வன்மையாக நம்ம வந்து கண்டிக்கணும். இப்ப நம்ம நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பாக ரொம்ப ரொம்ப பார்க்கவே வந்து கஷ்டமா இருந்துச்சுங்க. மண்முனை பிரதேசம் இருக்கு இல்லையா, கிழக்கு பக்கம், அங்க வந்து கொஞ்சம் பேர் அந்த கடல்ல இறங்கி வலை போட்டு சில பேர் வந்து மீன் பிடிப்பாங்க. அப்படியான வழக்கங்கள் இருக்கு. தூண்டில் போட்டு பிடிப்பாங்க. அதாவது கடல்ல இல்ல அந்த கடலுக்கு பக்கத்துல கழிப்புகள் இல்லைன்னா வந்து அந்த ஏரி மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நின்று நின்று வந்து மீன் பிடிப்பாங்க. அப்போ ஒரு 4 பேர் போயிருக்காங்க. போற இடத்துல இந்த கொஞ்சம் ஆழத்துல இறங்கி மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்டிருக்கு. கூட வந்த ஒருத்தர் வந்து முதல்ல வந்து தூக்கிட்டு போயிருச்சுன்னு வயசான ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. இளமையான வயசுல ஒருத்தர் சத்தம் மட்டும் கேட்டிருக்கு. பார்த்தா முதல்ல கொண்டு போயிருச்சு. ஆனா அந்த ஆத்துல வந்து முன்னாடி எல்லாம் முதல்ல இருக்கல, இப்ப கிட்டத்துல தான் யாரோ முதலைய கொண்டு வந்து பிடிச்சி போட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா 2 நாட்கள் முழுமையாக தேடி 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 பார்த்தா இல்லை. அதுக்கப்புறம் நேத்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா முதல்ல தலையையும் ஒரு காலையும் வச்சுட்டு மற்ற அவ்வளோத்தையும் சாப்பிட்ருக்கு. போனவங்க அதை அப்படி கட்டி எடுத்துட்டு வந்தாங்க. இதை எப்படி பார்க்க முடியும் முதல்ல சொல்லுங்க. திரும்ப அதே மாதிரி நேற்று ஈவினிங் நேற்று நைட்டு மாதிரி ஒருத்தரை வந்து முதல்ல கொண்டு போனதாக அதே ஏரியாவில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து மூதூர் பிரதேசத்துலேயும் வந்து ஒரு ஏரியாவில் முதல்ல காட்டுல இருந்து வந்து முதல்ல ஊருக்குள்ளே பூந்து திரும்ப கொண்டு போய் காட்டில் பிடிச்சிருக்காங்க. இப்படி காட்டு விலங்குகளாலே வந்து மனிதனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, குரங்குகளால மயில்களால தான் பிரச்சனைன்னு பார்த்தாக்கா இப்போ ஒரு ஏரியில போயிட்டு ஒரு குளத்துல போயிட்டு குளிக்கிறதுக்கு கூட ரொம்ப பயமா இருக்குங்க, முதல்ல இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து அரசாங்கம் வந்து முதல்ல நம்ம நாட்டு மக்களை வந்து பாதுகாத்து கொள்ளுங்க. மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நான் இன்னொரு செய்தி பார்த்தேன், உங்களுக்கு கண்டிப்பா சொல்லணும். இந்த வருஷம் ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து மே 19ஆம் தேதி வரைக்குமான காலப்பகுதியில வந்து நாட்டுல 46 துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல 31 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற கும்பல்களிடையே இடம்பெற்று இருக்கின்றமை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணைகளை தெரிய வந்திருக்கு அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இந்த குற்றச்செயல்களுக்காக பயன்படுத்தப்பட்ட 41 துப்பாக்கிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் இதில் 14 துப்பாக்கிகள் T56 ரக துப்பாக்கிகள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 27 கை துப்பாக்கிகளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. தற்போதைய அரசாங்கம், இந்த கவர்மெண்ட் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 1278 துப்பாக்கிகளை வந்து கைப்பற்றி இருக்காங்க, பாதுகாப்பு தரப்பினர் வந்து கைப்பற்றி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின் சிவில் நபர்களிடம் உள்ள துப்பாக்கிகளை அரசாங்கம் பொறுப்பேற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் இதன் போது 1697 துப்பாக்கிகள் பொறுப்பேற்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்தது. எனினும் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருந்த 33 துப்பாக்கிகள் இதுவரை மீள கையளிக்கப்படவில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இல்லீகலாகவும் நிறைய பேர் வந்து துப்பாக்கிகளை வச்சிருக்காங்க, லீகலாகவும் வந்து லைசன்ஸோட வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அதோட நம்ம நாட்டுல வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தான் பெருகி இருக்குன்னு பார்த்தாக்கா இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட 951 வீதி விபத்துக்கள் நடந்திருக்கு. இதுல 1021 பேர் உயிரிழந்திருக்காங்க இது வரைக்கும் இந்த 5 மாசத்துக்குள்ள. இதெல்லாம் எவ்வளவு ரொம்ப அதிகம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீதி போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் பெருந்தெருக்கள் போக்குவரத்து பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க ஹப்புகொட வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. அதோட கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக அந்த கிளீன் ஸ்ரீலங்கா முதலாம் மாசம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அது சத்தம் பெருசா கிடையாது. கடற்கரை அங்கே இங்கே போய் துப்புராக்கிட்டு இருந்தாங்க. வடிகான்கள், ட்ரைனேஜ் ஏரியா, அதுக்கப்புறம் அந்த கண்டியில தலதா காட்சிப்படுத்தலுக்கு அப்புறமா அங்கே ஏரியாலாம் போய் துப்புராக்கி எல்லாம் செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது சத்தம் பெருசா இல்லை, அமர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது கிளீன் ஸ்ரீலங்கா கிடையாது. ஆனா இதுல என்னன்னா போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக சொல்லியிருக்காரு, வர்ற ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி வாகனங்கள்ல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த முன்னாடி கண்ணாடிக்கு பக்கத்துல ஏதாச்சும் அலங்கார பொருட்கள், கம்பிகள், அந்த மாதிரி இப்படி இப்படி எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பாகங்களை வந்து அகற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து தேசிய போக்குவரத்து திணைக்கள கிட்ட இருந்தும் சப்போர்ட் கேட்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, அண்மையில இடம்பெற்ற அந்த கெரந்தியல்ல விபத்து இருக்கு இல்லையா, இதுக்கு கூட இந்த மாதிரியான அந்த எக்ஸ்ட்ராவா பொருத்தப்பட்ட உதிரிப்பாகங்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப ஏற்கனவே இதை கலட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே எக்கச்சக்கமான விமர்சனங்கள் இந்த கவர்மெண்ட் மேல வந்து வந்தது. ஆனாலும் வந்து இல்ல பரவாயில்லன்னு சொல்லி விட்டு இப்ப திரும்ப வந்து ஜூலை 1ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்கு இந்த அரசாங்கம். என்னன்னா, அப்படி ஆட்டோலையோ பஸ்லயோ இந்த தேவையில்லாம அப்படி இப்படின்னு அங்கே இங்கெல்லாம் மாட்டி வச்சிருந்தீங்கன்னா எல்லாத்தையும் கழட்டி போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதோட நம்ம நாட்டுல இன்னொரு செய்தி வந்து அதிகமாக பரவிட்டு இருக்கு. கடந்த மே 12ஆம் தேதி பிரித்தானிய பெண் ஒருத்தி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்ல வச்சு 46 கிலோகிராம் குஷ் அப்படிங்கிற போதைப் பொருளோட வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிகம்போல இருக்கக்கூடிய சிறைச்சாலையில வந்து விசாரணைக்காக அந்த பெண்மணியை வந்து தடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பெண்மணியை யாரோ போய் மீட் பண்ணி கதைக்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணி பேசுற ஒரு சின்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ லீக் ஆயிருக்கு. அதுல அது என்ன சொல்லுதுன்னா, நான் தாய்லாந்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், 30 நாள் விசா வந்து முடிவடைஞ்சிருச்சு. அந்த டைம் வரைக்கும் நான் ஸ்ரீலங்கால வந்து தங்கி இருக்கலாம்னு ஸ்ரீலங்காவுக்கு வந்தேன். ஏர்போர்ட்ல இருந்து அதுக்கு முன்பே நாள் இரவு நான் என்னுடைய பேக்கேஜ் அது இதெல்லாம் கரெக்டாக தான் இது பண்ணியிருந்தேன், அதுல எதுவுமே வைக்கல. ஆனா எனக்கு தெரியாமலே என்னுடைய பேக்ல வந்து இந்த போதைப் பொருளை யாரோ வச்சிருக்காங்க, இது சதியா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம அந்த புள்ள வந்து இப்போ நிகம்போ சிறைச்சாலையில வந்து இருக்காமா. அதோட அது படுத்திருக்கிற கட்டில் எல்லாமே இந்த என்ன சொல்றது, மூட்டைப்பூச்சிகள்லாம் நிறைஞ்சு போயிருக்கு. படுக்க முடியல, என்னால தூங்க முடியல கரெக்டா. எனக்கு காரமான சாப்பாட்டை கொடுக்குறாங்க. பொதுவாக வெள்ளையர்கள் வந்து அதிகமான மசாலாக்கள் ஸ்பைசஸ் போட்ட சாப்பாடுகளை வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ காரமான உணவுகள் எனக்கு கொடுக்குறாங்க, காரம் இல்லாத சாப்பாடை தாங்கனாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் யார்கிட்ட போய் சொல்றது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து பேசியிருக்கு. அப்படி ஒரு காணொளி வந்து நம்ம நாட்டில் அதிகமாக வந்து பரவிட்டு இருக்குங்க. இவ்வளவுதான் நான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு சொல்ல வந்தேன். லாஸ்டா உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் நான் ஒரு ரிக்வெஸ்டா வச்சுட்டு போறேன். அண்மை காலங்களாக வந்து பாத்தீங்கன்னா காசா பிராந்தியம் முற்றிலுமாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் வந்து இருக்கு. அதாவது மார்ச் 2ஆம் தேதியில இருந்து காசா பகுதிக்குள்ள வந்து உணவு நிவாரண பொதிகளை ஏற்றிய வாகனங்கள் நுழைவதை இஸ்ரேல் வந்து ராணுவம் வந்து தடுத்துட்டு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 9,30,000 குழந்தைங்க வந்து பட்டினியால வாடுவதாக ஐக்கிய நாடு சபை வந்து சொல்லியிருக்காங்க. பட்டினி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த வெள்ளி முதல் இஸ்ரேல் காசா பிராந்தியத்தின் நடவடிக்கைகளை வந்து அதிகரிச்சிருக்கு. ராணுவமயமாக்கல் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. யாரும் உள்ள போக முடியாது. மக்கள், பெண்கள், முதியோர்கள், முதிய பெண்மணிகள் இப்படின்னு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 9,30,000 குழந்தைங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பட்டினியால சாகக்கூடிய நிலைமை வந்து காசா பக்கத்துல ஏற்பட்டிருக்கு. எங்களால வந்து பிரார்த்தனைகளை மாத்திரமே மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு தொழுகையிலையுமே வந்து காசா மக்களுக்காக பிரார்த்திப்போம் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட கேட்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.